சுடிதாரில் பேண்ட்டு நாடா ஓப்பனே இல்லாமல் எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜாயின் பண்ண வேண்டிய ஃப்ரண்ட் பார்ட்டு ரெண்டையும் சமமாக போட்டு 1 இன்ச்சு கேப்பில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு மேலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு விட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அந்த 3/4 இன்ச்சிலேருந்து தைச்சி அந்த ஹாஃப் இன்ச்சை தைக்காமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி தைக்கணும். நம்ம ஃபுல்லாக ரெண்டையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கணும். ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நடுவில் அந்த ஹோல்ஸ் தெரியும் நம்ம தைக்காமல் விட்டது. அதை அப்புறம் துணியை விரித்து விட்டு அந்த நம்ம 1 இன்ச்சு மார்க் பண்ணோம் பாருங்கள், அதை மடித்து தைச்சிடணும். இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்றுமா மடித்து தைச்சிடணும். வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், தெரியும் நல்லா. அது மாதிரி இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று மடித்து தைக்கிறேன் பாருங்கள். அது மாதிரி மடித்து தைச்சிருங்க. மடித்து தைச்சிட்டு நாடா நான் ஏற்கனவே அடித்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி அடித்து வச்சுருக்க நாடாவை எடுத்து அந்த ஹோல்ஸ் தெரியுது பாருங்கள், அதுக்குள்ளே ரெண்டு நாடாவையும் விட்டு வெளிப்பக்கம் எடுத்துருங்க. வெளிப்பக்கம் எடுத்து ஒரு நாட் போட்டுருங்க. ஒரு நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நாடாவை ரெண்டாக விரித்து வச்சு, வீடியோவில் பாருங்கள் தெரியும். அது மாதிரி ரெண்டாக விரித்து வச்சு நம்ம மடித்து தைக்க வேண்டிய பார்ட்டை அந்த நாடாக்குள் உள்ளே போகிற மாதிரி வச்சு மடிக்கணும். மடித்து அந்த நாடா உள்ளே வச்சு ஃபுல்லாக ரவுண்டாக தைச்சிக்கிட்டு வந்துடணும். ஃபுல்லாக ரவுண்டாக தைச்சோன்னா நாடா உள்ளே போயிடும். தைச்சி முடித்தோன்னா பார்த்தீங்கன்னா நாடா உள்ளே இருக்கும், ஓப்பனும் தெரியாது. நாடாவும் ஃபினிஷ் பண்ணிடலாம் ஓப்பனே இல்லாமல். பாருங்கள் தெரியுதா? இது மாதிரி தான் ஃபினிஷ் ஆயிரும். ரொம்ப நீட்டாக இருக்கும். ஓப்பனே தெரியாது சுடிதாரில். அந்த இடத்துக்கிட்ட ஜாயிண்ட் இருக்க ஃப்ரண்ட்டில் அந்த நாடா கோக்கிற இடத்துல நீட்டாக அழகாக வந்துடும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நன்றிகள், சந்தோஷம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. தேவைப்பட்டால் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.